ஒன்றும் தகவலே இல்லைங்க. நைட்டு வந்துட்டுங்க, அவங்க அக்கா இந்த பையன் மாப்பிள்ள எல்லாம் வந்துட்டு போட்டு அவங்க அக்கா அனுப்பிச்சு விட்டாங்க.
பையன் மாதிரி அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. அவங்களும் எல்லாம் எழுபத்தஞ்சு வயசு, அவங்களும் தோட்டத்துக்குள்ளதான் வீடு. எப்படி எல்லாரும் இனி பயத்தோட இருப்பாங்க சொல்லுங்க? அதாவது இந்த மாதிரி ஒரு ஏரியால இது வரைக்கும் நடந்தது இல்லைங்க. எல்லாரும் உங்களுக்கே தெரியும், தண்ணி இல்லைன்னா நைட் டைம்ல எழுந்து வந்து தண்ணி விட போவாங்க, வாய்க்கா தண்ணி வந்தா திறந்து விட போவாங்க.
பாக்கெட் தண்ணி வந்தாலும் நைட் டைம்ல
யாரும் பயப்படுறோம் நம்ம தோட்டத்தில் யாரும் பயப்படுறோம்?
சொல்லுங்க, தோட்டத்துல அந்த மாதிரி நம்ம போகாம வராம இருக்க முடியும்?
கதவே சாத்த மாட்டோமே.
தாத்தனும் அந்த இதில் தாங்க வெளியே வந்துட்டாங்க.
உள்ள கிராமத்தில் எங்கே கதவு சாத்துறது? ராத்திரில தான் சா பகலில் எங்கே கதவு சாத்துறோமா?
வீட்டுக்காரர் அடுத்த நாள் வருவாருன்னு இல்லை, நான் அங்க இருக்கேன். அவன் இந்த அளவுக்கு கோர சம்பவம் பண்ணியிருக்கான்னா என்ன அர்த்தம்? போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலேயும் அவனுக்கு பயம் இல்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட் மேலேயும் பயம் இல்லைங்க சார். அந்த மாதிரி தான் இப்போ சுச்சுவேஷன் இருக்கு. நம்ம மக்கள் அப்படிதான் இருக்கோம். சொல்லுங்க.
சன்னு பையனு.
பையன்
பெரிய பொண்ணு ஏழு வயசு சார்.
பொண்ணு
நாங்க ரெண்டு பேரும் ஐடில. எங்களுக்கு இந்த மா அதாவது வந்து மோட்டிவ் வேற, அவங்கள கொல்லணும் அந்த இது சான்ஸே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை.
இருக்க வாய்ப்பே இல்லை.
மாமாவும் ரொம்ப அமைதியா, ஊர்ல ரொம்ப நல்ல மதிப்பு மிக்க ஒரு இதுல இருக்கிறவர். அவர் வந்து உயிரை கொடுத்துதான் இந்த தோட்டத்தையே பார்த்துக்கிட்டாரு. இப்போ உருவாக்குனதே அவரு தாங்க.
வழுப்புறம் கோயில் வழுப்புறம் கோயில் பட்டினம் தான் பெரிய பசங்க. தலைவர் வழுப்புறம் பட்டினம் அவங்க.
பணத்துக்காக நடந்திருக்க வாய்ப்பே இல்லை.
தெரியலையே.
பணமா அவங்க மோட்டிவ்
கொஞ்சம் நீங்களாம் சொல்லுங்க
பணத்துக்கு சொன்னீங்கன்னா நீங்கள்
நம்ம
கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க.
உங்களோட
கோயம்புத்தூரில் இருக்கிறப்ப தோட்டத்தில் பெருசாக வச்சுருக்கோம்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு
ஆ போலீஸும் அதான் சொல்றாங்க. இல்லை ஒருவேளை எப்படின்னு தெரியல, நாங்கெல்லாம் வந்திருப்போம், அடுத்த நாள் விசேஷம், நாங்கெல்லாம் வந்திருப்போம், ஏதாவது ஜுவல்ஸ்
எங்களுக்கு இருக்கிற ஒரு இது என்னன்னா, விசேஷம்னு அக்கா குழந்தைங்க எல்லாம் வந்திருந்தா
போல செந்தில் வந்து செந்தில் வந்து எல்லாரும் வந்துட்டாங்கன்ற இது ஒரு ராங் இன்ஃபர்மேஷன்.
அப்ப இவங்களுக்கும் அதே நிலைமை தானே
தெரியல.
நிலைமை தானேங்க.
இருக்கும்.
ஒரு குடும்பமே இல்லாமலாம் இருக்கும்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஜுவல்லுக்காக இல்ல அப்படின்னா கொலை
என்ன ரீசனுங்க?
இல்ல மேம்.
பண்ற
அண்ணன் ரொம்ப
மோட்டிவ் இருக்க வாய்ப்பு இல்லை.
மோட்டிவ் வந்து
அமைதிங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்ட்.
ரொம்ப சாஃப்ட். இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அவங்க. ரொம்ப சாஃப்ட். யாரையும் சத்தமா கூட பேச மாட்டாங்க. கொஞ்சம் நீங்களாம் சொல்லுங்க.
இல்லை, நான் பேசிட்டு தான் இருக்கேன். ஆல்ரெடி பேசியிருக்கேன்.
கொஞ்சம் பே என்ன எதுக்காக பண்ணுனாங்கன்னு எங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சே
ஆல்ரெடி ஏடிஜிபி ஆல்ரெடி பேசியிருக்கேன்.
ஏங்க இப்போ கள்ளக்கிணறு சம்பவம்லாம் ஒரே நாள்ல யாரு என்ன எல்லாமே தெரிஞ்சதுங்க.
ஆகணும். சொல்லுங்க.
இது எங்களுக்கு மூணு நாள் ஆச்சுங்க. இன்னைக்கோட எந்த இன்ஃபர்மேஷனுமே, என்ன மோட்டிவ் என்ன இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு இப்ப வரைக்கும் கிடைக்கலைங்க.
ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களா? ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க.
ரொம்ப கோரமான சம்பவம்.
அவங்க ஒர்க் பண்ணலன்னு சொல்ல முடியாது.
எங்களால பா நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துலயும் பார்க்கவே முடியலைங்க.
எல்லாருமே பயம், போலீஸ்காரங்க எல்லாம் பயந்துதான் இருக்காங்க. ஆனா பண்றவங்களுக்கு பயம் இல்லைங்க சார், அவ்வளவுதான்.